தற்கொலை. தற்கொலை செய்வது கோழைத்தனம் என்று உலகம் சொல்கிறது. <laughs> இல்லவே இல்லை. போர்க்களத்திற்கு செல்லும் ஒருவன் வீரனாகிறான் இந்த உலகிற்கு. ஆனால் அவன் வீரனில்லை என்பது என் எண்ணம். ஏன் தெரியுமா? போர்க்களத்திலே சாவு என்று ஒன்று இருந்தால் கூட போருக்கு செல்பவன் சாவிலிருந்து தப்பி வெற்றியுடன் வந்துவிடலாம் என்ற நம்பிக்கையிலேயேதான் செல்கிறான். ஆனால் தற்கொலை களத்திற்கு செல்பவன் கையில் விஷக்கோப்பையை எடுத்து வாயருகே கொண்டு செல்லும் முன் நிச்சயமாக செத்து விடுவோம் என்பதை உணர்கிறான். அவன் முன்னால் ஆனந்த உலகம், ஆசை மனைவி, தேடி வந்த சொத்து, விட்டு பிரியும் வீடு, இன்னொரு என்ன இன்பமே உருவெடுத்து நிற்கும். ஆசைகளைக் கண்டு அவன் பயந்து முன்வைத்த காலை பின்வாங்கும் கோழையாகாமல் துணிவாக மரணவாசலில் நுழைகிறான் என்றால் நீங்கள் சொல்லுங்கள், தற்கொலை செய்பவன் கோழையா? இவ்வளவு துணிச்சலோடு தற்கொலை செய்ய முடியும் என்றால் ஏன் அதே துணிச்சலோடு இந்த உலகத்தை எதிர்த்து போராடக்கூடாது? ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கையில் மாற்றம் நிகழும்.